வணக்கம் மக்களே, உங்கள் அனைவருக்கும் மல்லிகை மீடியாவின் இரவு நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இதோ உங்களுக்காண்டி ஒரு பக்தி பாடல்.
சரி.
பாடலை கேட்டுவிட்டு வீடியோ எப்படி இருந்தது என்று ஒரு லைக் செய்து, இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு, இதோ உங்களுக்காண்டி ஒரு பாடல். தன்ன நன்னே நான நன்னே தானான நான நன்னே தனே நானே நன்னே நான நன்னே தனே நானே நன்னே தான நன்னே தன்னான நானே நன்னே தன்னானே தனே தானே நன்னே நானே நன்னே நன்னானே. எட்டு குடி வேலவண்ணா எங்க குல தெய்வம் அவன் முருகன், எங்க குல தெய்வம் அவன், அவன் எங்க குல தெய்வம் அவன். எருமையில் வாகனா எங்க குலசாமி அவன், ஏழைகளை காப்பவனா தங்க வடிவேலன். தன்னான நான நன்னே தானே தானான நான நன்னே தனே நானே நன்னே தான நன்னே தனே நானே நன்னே தான நன்னே தன்னான நானே நன்னே தன்னானே தனே தானே நன்னே நானே நன்னே தன்னானே. குன்றக்குடி வேலவனா குறவள்ளி நாயகனா முருகன் குறவள்ளி நாயகனா அந்த குறவள்ளி நாயகனா குன்றின் மேல் அமர்ந்தவனா எங்க குல வேலா குற்றங்குறை தீர்ப்பவரான் குழந்தை வடிவேலா. தன்னானே நானே நன்னே தானே தானான நான நன்னே தனே நானே நன்னே தான நன்னே தனே நானே நன்னே தான நன்னே தன்னானே நானே நன்னே தன்னே நன்னானே தானே தானானே நானே நன்னே தானே நன்னானே. தென்பாரா குன்றத்தோனே தேரோடு வீதியோனே நீங்க தேரோடும் வீதியோனே முருகன் தேரோடும் வீதியோனே தெய்வான நாயகனே எங்க குல வேளா அந்த தெய்வேந்திர மருமகனா தங்க வடிவேலா. தன்னான நான நன்னே தானே தானான நான நன்னே தனே நானே நன்னே நான நன்னே தனே நானே நன்னே தான நன்னே தன்னானே நானே நன்னே தன்னே நன்னானே தானே தானான தானே.